ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நைட்டு ஊற வச்சு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு தேங்காய் வந்து ஒரு 50 கிராம், சோம்பு ஒரு 1/4 ஸ்பூனு, பூண்டு ஒரு 5 பல், இஞ்சி ஒரு சின்ன பீஸுங்க, வரமிளகாய் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ வந்து அரைச்சிக்கலாங்க. இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து பொடிச்சிக்கோங்க, போதும். இப்போ வடசட்டியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சுங்க. இதில் வந்து கடுகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த மசாலா, தேங்காய் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் மசாலையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வேக வச்சதான கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை. இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து வதக்கி விட்டுருங்க. கொண்டக்கடலை வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.